தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மத நல்லிணக்கத்தை விரும்புகிற தலைவர்களின் இணைந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். இந்த ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்வு என்பது பொதுவாக இஸ்லாமிய சமூக மக்களால் முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த நோன்பு திறப்பு என்கிற நிகழ்வு என்பது மத நல்லிணக்கத்தை தாண்டி சமத்துவத்தை பிரகடனப்படுத்தக்கூடிய அல்லது கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது இருந்து வருகிற காரணத்தினால் இது மதம் கடந்து சமத்துவத்தை நேசிக்கிற, சகோதரத்துவத்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழ் புலிகள் கட்சி இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்திய சமூகம் என்பது ஒரு பார்ப்பனிய சிந்தனைகளை உள்ளடக்கிய கட்டமைப்பாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த உருவாக்கம் என்பதுதான் இந்த நிகழ்வை இவர்கள்தான் செய்ய வேண்டும், இந்த பணிகளை இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் செய்ய வேண்டும், ஒரு இழிவான தொழில்களா அது பட்டியல சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்ய வேண்டும், ரமலானா அது இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டும் என்கிற இந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் இயங்க வேண்டும் என்கிற ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அதை உடைத்து அறிவியல் ரீதியாக சமூக சமத்துவத்தை விரும்புகிற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வை தமிழ் புலிகள் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. இது போன்ற சமத்துவத்தை முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் அனைத்து இணக்கமான செயல்பாடுகளையும் தமிழ் புலிகள் கட்சி தொடர்ந்து முன்னெடுக்கும் என்று சொல்லி, இந்த நோன்பினுடைய மிக முக்கியமான ஒன்று கடைபிடிக்கப்பட வேண்டியவைகளையும் கடைபிடிக்கக்கூடாது என்பவைகளையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான நாள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்திய சமூகத்தை பிடித்திருக்கிற ஒரு பார்ப்பனிய சித்தாந்தத்தை முறியடித்து சமத்துவ சமூகத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சபதமாக இந்த நிகழ்விலே நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான, பட்டியலின மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் திட்டமிட்டு இங்கே திணிக்கப்பட்டு வருகிறது. அண்மையிலே கூட அவுரங்கசீப் நினைவு மண்டபத்தை இடிக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே, ஒரு பேர் ஆபத்தான ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது. ஏற்கனவே இப்படி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பயன்படுத்தி பாபர் மசூதியை அபகரித்தார்கள். இப்பொழுது அவுரங்கசீப் சமாதியை அபகரிக்க முயற்சிக்கிறார்கள். தொடர்ந்து நாடெங்கிலும் இஸ்லாமியர்களை இந்துக்களின் எதிரிகளைப் போல அல்லது இந்த நாட்டினுடைய எதிரிகளைப் போல சித்தரிக்கக்கூடிய முயற்சி நடக்கிற காரணத்தினால்தான் இதை முறியடிப்பதற்கு இந்து இஸ்லாமியர்கள் அல்லது இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சகோதரர்கள் தான், அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக தமிழ் புலிகள் கட்சி பொது சமூகத்திற்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்பதாக நாங்கள் உணர்கிறோம்.
பாசிசத்துக்கு எதிராக ஒடுக்கப்பட்டவர்களும் சிறுபான்மையின் தொடர்பு உறவு இது வரைக்கும் சடங்கா இல்லை தொடருமா?
ஏற்கனவே இதே கோவையில் கடந்த காலங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளை பட்டியல் சமூகத்தை சார்ந்த, குறிப்பாக அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களை வைத்தே முன்னெடுத்தக்கூடிய ஒரு கொடுமைகள் எல்லாம் நடந்தது. அன்றைக்கு அந்த அரசியல் புரிதலற்ற நிலையை இன்றைக்கு தமிழ் புலிகள் போன்ற இயக்கங்களை உள்ளே நுழைந்து இஸ்லாமியர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் தொப்புள் கொடி உறவுகள் என்கிற அந்த புரிதலை உருவாக்கிய பிறகு இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒன்று என்றால் பட்டியலின மக்களும், பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இஸ்லாமியர்களும் இணைந்து களமாடுகிற ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. இதுதான் சமத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய சூழல். இந்த சூழல் தொடர்வதற்கு தமிழ் புலிகள் கட்சி என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும்.